Hi friends, welcome to sujaycrafts. இன்றைக்கி நம்ம sujaycraft சேனலில் பியூட்டிஃபுல்லான aari work design தான் பார்க்க போகிறோம். நெக் டிசைன் மட்டும் நம்ம வரைஞ்சி வாங்கிக்கிட்டோம்னா அடுத்த ஸ்டெப் நம்ம நம்மளவே aari work பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசிக் எல்லா aari work டிசைனுக்கும் முன்னாடி இந்த நெக்குக்கு வந்து நம்ம ஒரு லைன் இந்த சங்கிலி தையல்மாங்கல்ல அதை வந்து போட்டுக்கணும். இதான் என்னோட நார்மல் ஸ்பீட். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் என்னோட ப்ளவுஸுக்கு ஓனாக போடுறதுக்கு. அதனால் போக போக ஸ்பீடு வந்துரும்னு நினைக்கிறேன். இந்த சங்கிலி தையல் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த நெக்குக்கு ஒரு ரெண்டு லைன் மட்டும் போட்டாச்சு. அப்போது ஒரு லைன் ஒரு ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். அந்த இடத்துல மடித்து உருட்டி தைப்பாங்கல்ல, அப்போ கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா க்ளோஸாக பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஸ்டிச்சஸ் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ப்ராசஸ் ஸ்லோவாக இருந்தாலும் அந்த அவுட்புட் வந்து ஒர்த்து தான். அதனால் நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். எவ்வளோ தான் டைம் ஓடினாலும் ஓகே அழகாக வந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு ரிசல்ட்டுக்காக தான் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போடுறதே. ரெண்டு லைன் இதே மாதிரி மேலே மேலே போட்டுட்டு அப்புறமா க்ளூ, நார்மல் ஃபேப்ரிக் க்ளூ தான், க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு த்ரெட்டு கிடைக்கும் ஷாப்பில், இந்த aari work மெட்டீரியல்ஸ்லாம் சேல் பண்ணுற ஷாப்லலாம் கிடைக்கும். ஒயிட் கலர் த்ரெட் வாங்கி அந்த க்ளூ மேலே அப்படியே லைனாக வச்சு ஒட்டியாச்சு. இந்த ஃபேப்ரிக் க்ளூ வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே நிற்கிது. இருந்தாலும் நம்ம இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுருவோம், அதனால் ப்ராப்ளம் இல்லை. அழகாக ஸ்டிக் பண்ணதுக்கப்புறமா எனக்கு இது வந்து peacock green colour blouse. So இதில் வந்து நான் பிங்க் கலர் கான்ட்ராஸ்டாக இந்த aari work த்ரெட் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஒயிட்டை ஃபுல்லாக அப்படி கவர் பண்ணி இந்த த்ரெட்டு வச்சு நார்மல் நீடில் வச்சு ஒர்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அந்த சங்கிலி தையல் போட்டது வந்து aari work பண்ணுற நீடில் தான். இது வந்து நார்மல் நீடில். ஃபுல்லாக இதே மாதிரியே அழகாக கவர் பண்ணி கவர் பண்ணி எண்டு வரைக்கும் இதே ஒர்க் தான். கரெக்டாக நெருக்கமாக நம்ம அதே கண்டினியூ பண்ணிட்டே வரணும். இல்லைன்னா நம்மளுக்கு அந்த ஒயிட் கலர் த்ரெட் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிரும். இது வந்து ஒரு அழகான எம்ப்ராய்ட்ரி போட்ட லுக் வந்து நம்மளுக்கு கொடுக்குது. எம்ப்ராய்ட்ரி தான் இந்த மாதிரி அழகாக மிஷினில் டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் போட்டுடலாம். இது ஹேண்ட் ஒர்க் வந்துட்டு எம்ப்ராய்ட்ரி ஃபினிஷ்லேயே கிடச்சிரும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். சூப்பராக எண்டு வரைக்கும் போட்டாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணலாம். இதுக்கும் அந்த எம்ப்ராய்டரிக்கும் அந்த ஆரி ஒர்க்குக்கும் சென்டரில் ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா அவுட்டர்லையும் ஒரு லைன் போட்டு ஸ்டிக் பண்ணணும். ஃபஸ்ட்டு சென்டரில் நம்ம க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி பாசி அதை மட்டும் தனியாக கோர்த்து எடுத்துக்கிட்டேன். நார்மல் த்ரெட்டில் தான் கோர்த்து அப்படியே ஸ்டார்ட் டு எண்டு ஸ்டிக் பண்ணிடலாம். எல்லாமே ஸ்டிக் பண்ணி முடிச்சுட்டு நம்ம லாஸ்ட்டில் இந்த பாசியை வந்து இன்னொரு டைம் லைட்டாக இடையில இடையில ஒரு தையல் போட்டுடலாம். ஒரு அஞ்சு பாசி விட்டு ஒரு தையல் போடணும். அதை நம்ம லாஸ்ட்டில் பார்ப்போம். அவுட்டர்லையும் க்ளூ வச்சு கரெக்டாக அந்த ஒரு லைன் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு லைன் குட்டி குட்டி பாசியை வச்சு ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஸ்டார்ட் டு எண்டு ஃபஸ்ட்டே ஒரு த்ரெட்டை வச்சு எவ்வளோ நீளத்துக்கு வருதுன்னு அளந்துட்டு அதுக்கப்புறமா பாசியை ஃபுல்லாக கொறுத்துட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம்.
இல்லை த்ரெட்டு வந்துட்டு நம்மளுக்கு இவ்வளோ தூரம் தான் வருது அப்படின்னாலும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம அதுக்கப்புறமா இன்னொரு டைம் ஆட் பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியாது. ஸோ ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, நார்மல் பேப்பரில் இந்த மாதிரி ஒரு ஃப்ளார் வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஸ்டென்சில் மாதிரி யூஸ் பண்ணி இந்த கிளாத்துக்கு மேலே வச்சு அழகாக அவுட்டரில் மார்க் பண்ணி எடுத்தாச்சு. டைரெக்டாக நம்ம கிளாத்தில் வரையணும்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு திறமை கிடையாது, ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. ஸோ நம்ம இந்த மாதிரி ஸ்டென்சில் யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த ஃப்ளாரோட டிசைன் வந்து பர்ஃபெக்டாக கிடச்சிரும். ஸோ ஃப்ளாருக்கு மேலேயும் ரெண்டு லீஃப் மாதிரி வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி தனியாக கட் பண்ணி எடுத்து வரைஞ்சிருந்தேன். அப்போ தான் நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் உள்ள லீஃப் வந்து சேம் அளவு சைஸ் கிடைக்கும். நம்ம கையிட்டு வரைஞ்சோன்னா நம்மளுக்கு ஒரு லீஃப் ஒரு மாதிரி இன்னொரு லீஃப் இன்னொரு மாதிரி வந்துடக்கூடாதுல்ல. அதனால எல்லாத்துக்கும் ஸ்டென்சில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அவுட்டரில் இன்னும் ரெண்டு லைன் மார்க் பண்ணணும். ஃபுல்லாக ஒரு ஒரு டாட் வச்சுட்டு லாஸ்ட்டில் எல்லா டாட்டையுமே கனெக்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்ட் லைன் கிடச்சிருச்சா. இந்த லைனுக்கு மேலே ரெண்டு குட்டி பாசி, ஒரு பெரிய குண்டு பாசி, அப்படி பாசி எல்லாமே ஒரே கலர் ஒரே பேட்டர்ன் தான், ஆனால் சைஸ் மட்டும் கொஞ்சம் வேற. இதுக்கு அடுத்து அந்த வெளியே அவுட்டர் லைன்லையும் இதே மாதிரி தான், ஒரே ஒரு பெரிய பாசி ரெண்டு குட்டி பாசி, எல்லாத்தையும் அழகா ஃபஸ்ட்டு த்ரெட்டை வந்து அளந்து எடுத்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு வருதுன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நம்ம கடகடன்னு பாசியை கோர்த்துட்டு அப்படியே மேலே வச்சு ஒட்டிட வேண்டிதான். சிம்பிளாக ஒர்க் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ட்ரை ஆனதும் இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் நல்லா லைஃப் வரும். இதே மாதிரி பேரலாக அந்த பக்கமும் நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதோட அவுட்புட் எப்படி வரும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது இப்போவே. இது வந்து நம்ம சுடிதாருக்கு ஃப்ரண்ட் நெக் டிசைன் கூட ட்ரை பண்ணலாம். அழகா ஒரு ஆரம் டிசைன்ல சூப்பரா இருக்கு. இதோட ஹைலைட்டே இந்த ஃப்ளார் தான். இந்த ஃப்ளாருக்கு வந்து இந்த பிங்க் கலர் த்ரெட் நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா, ஒரு எம்ப்ராய்டரி லுக்ல, அதே மாதிரி தான் இப்போ ஹேண்ட் எம்ப்ராய்டரி போட போறோம். ஸ்டென்சில் வச்சு வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த லைனுக்கு மேலேயே நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பேட்டர்ன் சங்கிலி தையல் போட்டிருந்தோம் இல்லையா, aari work நீடில் வச்சு. அப்போ வந்து நம்ம டபுள் லைனாக ஸ்டிச் பண்ணோம். இதுக்கு வந்து நம்ம சிங்கிள் லைன் போட்டாலே போதும். அழகாக சிங்கிள் லைனில் ஃப்ளாருக்கு அவுட்டர் லைன் வரைஞ்சாச்சு. சென்டரில் இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து ஃப்ளாரை சுற்றி இதே மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான அப்படி ஒரு ஒரிஜினல் ஃப்ளார் மாதிரி கிடைச்சிருக்கு. கொஞ்சம் பார்க்குறதுக்கு அந்த வெல்வெட் எஃபெக்டில் இருக்குது. இந்த பீகாக் க்ரீனுக்கு வந்துட்டு பிங்க் கலர் ரொம்ப அழகாக கான்ட்ராஸ்டாக இருக்குது. இந்த சென்டரில் டிசைன் போட்டிருக்கோம்ல, இதே மாதிரி தான் ஃப்ளாருக்கு வெளியில் எல்லா எதழுக்கும் போட போகிறோம். போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த ஃப்ளார் இன்னும் நல்லா ஹைலைட் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குட்டி குட்டி கோல்டன் பீட்ஸை வந்து அவுட்டர் லைன்ல அழகா ஒரு நாலு நாலு பாசியா கொறுத்து கொறுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் நீடில் தான், சிம்பிள் டிசைன் தான். ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது.
ஒர்க் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஆனால் நம்ம ஃபைனலாக இதில் ஒரு ஸ்டிச்சஸ் இந்த மாதிரி போட்டுட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் லைஃப் கிடைக்கும். இதே மாதிரி நான் இன்னொரு ப்ளவுஸும் aari work பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டில் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கப்புறமா நம்ம அங்கங்கே ஒரு ஒரு குட்டி குட்டி பீட்ஸாக வச்சுருந்தோம்னா ஓரளவு நெக் ஃபுல்லாக அப்படியே கவர் ஆயிரும். ஸோ ஒரு குண்டு பாசி ஒரு குட்டி பாசி அழகாக ட்ராப்ஸ் மாதிரி அங்கங்கே ஒன்று ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்குக்கு அழகான டிசைன் போட்டாச்சு. இம்ம கைக்கும் இதோட சம்மந்தப்பட்ட டிசைனாவே தான் வரணும். ஸோ கைக்கு எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சப்போ கைக்கு பார்டருக்கு வந்து நம்ம நெக்குக்கு கொடுத்த அதே லைன் தான் சங்கிலி தையல் பேட்டர்ன் ரெண்டு போட்டுட்டு அப்புறம் குட்டி பாசி, அதுக்கப்புறம் அந்த ஒயிட் கலர் த்ரெட்டு வந்து ஸ்டிக் பண்ணிட்டு அதுக்கு மேலே பிங்க் கலரில் ஆரி நூல் வச்சு அப்படியே கவர் பண்ணியாச்சு அந்த எம்ப்ராய்டரி லுக் கொண்டு வர்றதுக்காக. அடுத்தது திருப்பியும் அந்த குட்டி குட்டி பாசியை வச்சு ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு அப்புறம் ஒரு குட்டி flower box box pattern scale வச்சு அழகாக மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டி பாசி கோல்டன் கலர்ல நம்ம நெக்குக்கு வச்சிருந்தோம்ல அந்த குட்டி குட்டி பாசியை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு பாசி ஆறு பாசி அப்படியே கொறுத்து கொறுத்து அந்த லைன் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். இதோடய கூட அப்படியே ஸ்டாப் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் கைக்கு ஹெவி ஒர்க் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ் பாக்ஸ் பேட்டர்னும் இங்கே போட்டாச்சு. சிம்பிள், அந்த குட்டி குட்டி பீட்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்றோம் இல்லையா, அதனால ஓரளவு ஃபாஸ்ட்டாக வச்சிடலாம். அதுவும் நம்மளுக்கு நார்மல் நீடில் தான் கொஞ்சம் கை வந்த கலை, ஆரி நீடில் தான் இப்போதான் நம்மளுக்கு கொஞ்சம் கத்துட்டு இருக்கோம். ஸோ இது நார்மல் நீடில் யூஸ் பண்ணும் போது ஓரளவு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டுடலாம். பாக்ஸ் பாக்ஸாக போட்டதை விட ஸ்டாப் பண்ணாமல் இந்த பாக்ஸுக்குள்ள ஒரு குட்டி குட்டி பீட்ஸ் வச்சா இன்னும் அழகா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டு பாசி ஒரு குட்டி பாசி அதை வந்துட்டு பாக்ஸுக்கு கார்னர் கார்னர்ல அழகா வச்சாச்சு. பேக் நெக்குக்கு வந்து இதே மாதிரி குட்டி குட்டி டிராப்ஸ் அங்கங்க கொடுத்துருந்தோம். ஸோ அந்த டிசைனும் இந்த டிசைனும் கொஞ்சம் லிங்க் பண்ற மாதிரி அந்த குட்டி குட்டி பாசியை ஒரு ஒரு பாக்ஸுக்குள்ளேயும் அப்ளை பண்ணியாச்சு. ஃபைனலாக ப்ளவுஸோட அவுட்புட் இப்படி தான் இருக்கு. கைக்கும் ரெண்டு கைக்கும் அதே மாதிரி அழகா போட்டாச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்றதுக்கு மொத்தமாக டூ மந்த் ஆயிருக்கு. டேஸ் வச்சு சொல்லணும்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளெல்லாம் போட்டாச்சு. எப்போதும் நம்ம ஹேண்ட் ஒர்க் பண்ணும்போது ஃப்ரண்ட்ல எப்படியோ அழகான லுக் கொண்டு வந்துருவோம். ஆனால் பின்னாடி திருப்பி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நூல் வந்து தச்சிருக்கிறது அங்கேயும் இங்கேயுமா, அப்புறம் அந்த நாட் போட்டிருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஆடாக இருக்குல்ல. இதில் வந்து நம்ம லைனிங் போட்டு தைச்சதுக்கு அப்புறமா இது வெளியில தெரியாது, தையலும் பிரிந்து போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா பக்கா ஃபினிஷிங்காக வந்துடும். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஈஸியாக வந்ததோ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது நம்ம ஃபைனல் லுக்கில் பார்க்கும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ஒரு பாசியை தைக்கிறது எல்லாமே ஈஸியான மெத்தட் தான். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இப்போ தான் aari work கற்றுட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டிசைன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இப்படி தான் இருக்குது. இந்த சாரீ வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து எடுத்திருந்தோம். பீகாக் க்ரீன் கலர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருக்குமே பிடிச்ச சாரீ இது, எங்களோட ஃபேவரெட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த சாரீக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு aari work பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்தது.
அதே மாதிரி அழகாக சூப்பராக ஆரி ஒர்க்கும் போட்டாச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹேண்ட் ஒர்க் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் friends. Happiness is sujaycrafts.